அண்ணன் வந்து எலுமிச்சம்பழம் பறிச்சுட்டு இருக்காரு. எலுமிச்சம்பழம்னா என்னதுன்னு உங்களுக்கு தெரியும். விறகு சிலிண்டர் வேறு ஒன்றா ரெண்டு நாள் தான் இருக்கும். வேறு விறகு எடுக்கலாம்னா விறகு எடுத்துகிட்டு வரலான்னு இருக்கேன். மொட்டை எடுத்துட்டு. இது எங்கே கொண்டு விற்பீங்கண்ணா?
ஈரோடு போகணும்.
ஈரோடு கொண்டு போவியா? இன்னும் ஒன்று விழுந்து கிடக்கு பாருங்க. ஐயோ பார்த்து. ஈரோடு மார்க்கெட்டுக்கு கொண்டு போயிடுவீங்க? ஆ,
கடைக்கு கடையில் போட்டுப்பேன்.
கடையில் கொண்டு போய் கொடுத்துருவியா?
நீ போதும் என்னைக்கலாம்.
ஏன்
இதுக்கு மேலே ஓட முடியாது.
போட முடியாதா? கொண்டு போக முடியாது.
ம் ரொம்ப
இன்னொரு நாளைக்கு எப்போ வாங்க?
சரி வருவேன்.
அப்போ இன்னொரு நாளைக்கு வந்தீங்கன்னா மீதியை பொறிச்சிக்கலாம்.
ஆ
நிறைய இடம் கொட்டிரும், அது வேறு பழுத்ததெல்லாம் கொட்டிரும்.
நான் போக வரல பார்ப்பேன்.
ஏறுங்க அண்ணனுக்கு மேலே.
பெரியவர் ஃபோன் பண்ண எங்கடா காணுமே காணுமே அப்படின்னு யோசிக்க மாட்டேங்க.
ஆ ஆ ஆ
அப்புறம் நீங்கள் அப்புறம் அவங்க சொன்ன முடியுதா அது இல்லையா ஃபோன் பண்ண அப்படின்னு ஃபோன் பண்ணுற ஆள் இல்லை அப்படின்னாரு.
ஆ அதான் அதான். ஆமாம், அவர் இறந்துட்டார். விட்டு அதுக்கு மேலே ரெண்டு மூணுன்னு நிற்கும்.
அதுக்கப்புறம் தான் சரி
அந்த ஒரு இதையும் பொறிச்சதான். இது பழப்பு தான் தான் செய்வான்.
ஜெல்லு போட்டுப்பியா?
ம்,
ஊருக்காரன்
புரியலை.
ஊருக்காரன் கிளம்பிட்டியா?
ஆமாம், என்ன போகிறாங்க, கிளம்பிட்டாங்க. சரி, அத்தைகிட்ட சொல்லுங்க. ம், சரிங்க. இதாங்க எலுமிச்சம்பழம்.
தேங்காய் இன்னைக்கு போகிறது வராங்களா?
இன்னைக்கு வரலையாம்மா, ரெண்டு நாள் ஆகுமா
காய் எப்படி இல்லை பெருங்காய் எப்படி இருக்கு?
தெரியலை, கேட்டு பாருங்க. அவங்களே வாங்கி.
உளுந்தங்காய்க்கு வேணே.
உளுந்தங்காய் வேணுமா?
ம் தேங்காய்
என்னது உளுந்தங்காயெல்லாம் ஒன்றும் காணாது. அங்கே இருங்க, குழம்புக்கே இல்லை பார்த்துருங்க. தேங்காய் போட்டால் ஒரு காயும் விட மாட்டார், எல்லாம் சந்தைக்கு கொண்டு போயிடுவார் பார்த்துருங்க.
சரி சரி
சந்தையில் கொண்டு போய் கொண்டு போகிறதுக்கு வேண்டி போவார். நானே விலை கொடுத்து தான் வாங்கிட்டு இருக்கேன். வேற வேற.
வாங்க நினைக்கலாம்.
ம், இல்லை அவ்வளோதான் பொறிக்க முடியுமாம்மா? இன்னொரு நாளைக்கு வர்றாராம்.
வாங்க இடையில வருவேன்.
காய் என்னங்க?
தான்
எண்ணுவார்.
எங்க கொட்டினாலும் மரமாக இருக்கா, அப்படி எங்கேயும் போகாது. ம் பரவாயில்ல.
அவங்க வர சொல்லி எண்ணி போடுறது.
அப்படியே அப்படியே அள்ளி போட்டு.
என்ன ஓட்டி எண்ணி போகிறதுக்கு நல்லா இருக்கு.
அஞ்சு போட்டா.
எலுமிச்சை மரம் எலுமிச்சங்காய் எல்லாமே பழுத்துருச்சு. கொலுமிச்சை மரம். முப்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு. எல்லா கொலுமிச்சை பழமுமே நல்லா கொட்டிருச்சுங்க. அப்படி தான் கொட்டி கொட்டி விழுது. தண்ணி சரியான தண்ணி கட்டினாதாங்க விளைச்சல் நல்லாயிருக்கும். தண்ணி கட்டினதே இல்லை. தண்ணி கட்டினால தண்ணி வரும். செடி காய் நல்லா பெருசாக பிடிக்கும். இது தண்ணி கட்டுற வேலையே இல்லை. ஓகேங்க, இந்த மாதிரி தான் கொழுமிச்சை பழம் இப்படி தான் இருக்கும். சரிங்களா?